நீரோடையில் தண்ணீர் எடுத்துக் கொண்டிருந்த நிக்கோல்க்கு டைரஸின் அலறல் சத்தம் கேட்கிறது. அதிர்ச்சியடைந்த நிக்கோல் தண்ணீர் குடுவையை கீழே போட்டுவிட்டு டைரஸ் இருந்த திசையை நோக்கி ஓடுகின்றான். டைரஸ் அருகில் வந்த நிக்கோல் டைரஸை ஒரு மலை பாம்பு சுற்றி விழுங்க முயற்சிப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தான். சற்றும் தாமதிக்காமல் வாளை உருவி பாம்பின் தலையே ஓங்கி வெட்டினான். பாம்பின் தலை துண்டானது. தலை துண்டான பாம்பின் பிடியிலிருந்து டைரஸ் விடுபட, இனியும் இந்த இடத்தில் நாம் இருக்க வேண்டாம், உடனே சென்று விடுவோம் என டைரஸ் கூற இருவரும் குதிரையில் புறப்படுகிறார்கள். செல்லும் வழியில், சரியான நேரத்தில் என்னை காப்பாற்றினாய், சற்று தாமதித்தாலும் நான் செத்திருப்பேன், இந்த உதவியை என்றும் நான் மறக்க மாட்டேன் என்று டைரஸ் கூறினான். இருவரும் நகரத்தின் வழியே கோட்டைக்கு அருகில் வருகிறார்கள். டைரஸ் நிக்கோலிடம், உன் காதலியை அறிமுகப்படுத்துகிறேன் என்று பலமுறை கூறிவிட்டாய், இதுவரை அறிமுகப்படுத்தவில்லை, என்றாவது அறிமுகப்படுத்துவாயா என்று கேட்க, ஏன் இப்பொழுதே அறிமுகப்படுத்துகிறேன், நேராக அவள் வீட்டுக்கே சென்று விடுவோம் என்று கூறி குதிரையை வேகமாக தட்டி விடுகிறான். இருவரின் குதிரையும் ஒரு பெரிய மாளிகை முன் வந்தது. அந்த வீடு தன் நாட்டு பிரதானிகளின் ஒருவரான ஹால்டோரின் வீடு என்பதை டைரஸ் புரிந்து கொண்டான். நீ ஹால்டோரின் மகளையா காதலிக்கிறாய் என்று கேட்க, ஆம், அவரும் சம்மதித்து விட்டார். அடுத்த மாதம் எங்கள் இருவருக்கும் திருமணம் என்கின்றான் நிக்கோல். அப்படியா, இதுவரை என்னிடம் சொல்லவில்லை, டைரஸ் குரலில் குற்றம் சாட்டும் தோணி தெரிந்தது. இருவரையும் வீட்டுக்கு வெளியே வந்து பார்த்த ராஜ பிரதானி, வாருங்கள் என்று தலைவணங்கி வரவேற்றார். அவரிடம் டைரஸ், என் நண்பனின் வருங்கால மனைவியை பார்த்துவிட்டு போகலாம் என வந்தேன் என கூற, ஹால்டோ அவள் பின்னால் தோட்டத்தில் இருக்கிறாள் என்று கூறினார். தோட்டத்துக்கு செல்வோம் என்று டைரஸை அழைத்துக் கொண்டு நிக்கோல் செல்கிறான். உயர்ந்த மரங்களும் அழகிய பூச்செடிகளும் நிறைந்த கண்ணை கவரும் பூந்தோட்டத்தின் நடுவில் சிறிய அழகான வட்ட வடிவில் குளம். அதில் தாமரை பூக்கள் மலர்ந்து விரிந்து காணப்படுகிறது. அதன் அருகில் ஒரு சிறிய மரகிளை எழும்பி நிற்க, அதன் அருகில் ஒரு இளம் பெண் அமர்ந்திருக்கின்றாள். நீளமான கூந்தலும் காண்பவர் கண்களை சுண்டி இழுக்கும் கருவண்டு போன்ற அந்த கண்களும் கொண்ட இந்த அழகி யார்? ராஜ பிரதானி ஹால்டோரின் ஒரே மகள் லூயிஸ்.
ஆம், இவள்தான் நிக்கோலின் காதலி. அவள் கையில் சிறு புல்லை வைத்து கீழே நிற்கும் சிறிய மான்குட்டிக்கு புல்லை கொடுத்துக் கொண்டிருக்கின்றாள். தோட்டத்திற்குள் யாரோ வரும் சத்தம் கேட்பதை உணர்ந்த லூயிஸ் திரும்பி பார்க்கின்றாள். தன்னை நோக்கி நிக்கோலும் அரசனின் தம்பி டைரஸும் வருவதை பார்த்த லூயிஸ் எழும்பி நின்று வணங்குகின்றாள். லூயிஸின் அழகை பார்த்த டைரஸ் அவளையே வைத்தகண் எடுக்காமல் வெறித்து பார்த்து கொண்டிருக்க, நிக்கோல் டைரஸை பார்த்து, இவள்தான் என் வருங்கால மனைவி என்று கூற, நீங்கள் பேசிக் கொண்டிருங்கள், நான் அந்த பக்கம் நிற்கின்றேன் என்று அவர்களை விட்டு சற்று விலகி டைரஸ் ஒரு மரத்தின் அருகில் வந்து நின்றான். பின் மரத்தின் அருகில் இருந்து லூயிஸை எட்டி பார்க்கின்றான். அவன் பார்வையில் ஒரு கள்ளத்தனம் தெரிகிறது. தூரத்தில் நிக்கோல் லூயிஸிடம் சிரித்துக் கொண்டிருப்பதை பார்த்த டைரஸ் முகத்தில் பொறாமை தெரிகிறது. இந்த அழகி இதுவரை எப்படி என் கண்களில் படாமல் தப்பித்திருந்தாள் என்று யோசித்தான். வாழ்ந்தால் இவளோடு அல்லவா வாழ வேண்டும் என மனதில் எண்ணமிட்டான். மீண்டும் மறைந்திருந்து எட்டி பார்த்தான். லூயிஸின் அழகு அவனை பைத்தியக்காரன் ஆக்கியது. வேகமாக நிக்கோலிடம் வந்த டைரஸ், வா செல்வோம் என்று வந்து கோபத்துடன் கூறினான். பொறாமை அவனை கோபக்காரனாக்கியது. இப்பொழுது தானே வந்தோம், அதற்குள் என்று கூற முற்பட்ட நிக்கோல் குரலை இடைமறித்த டைரஸ், அதுதான் திருமணத்திற்கு பின் விடிய விடிய பேசிக் கொண்டிருக்கப் போகிறாய், இப்பொழுது என்ன அவசரம், வா செல்வோம் என்று நிக்கோல் கையை பிடித்து இழுக்க ஒன்றும் புரியாமல் லூயிஸ் நிக்கோலை பார்த்தாள். சரி, பிறகு வருகிறேன் என்று கூறிய நிக்கோல் டைரஸ் பின் நடக்கத் தொடங்கினான். இருவரும் குதிரையில் ஏறி கோட்டையை நோக்கி சென்றனர். வழியில் பொதுமக்கள் டைரஸை வணங்க அதை டைரஸ் பொருட்படுத்தாமல் குதிரையை வேகமாக விரட்டினான். அவன் வெறியை உணர்ந்து கொண்டது போல் குதிரை வேகமாக பறந்தது. கோட்டை வாயல் முன் குதிரையை நிறுத்திய டைரஸ் நிக்கோலை பார்த்து, நீ வீட்டுக்கு செல் என்று கூறி வேகமாக கோட்டைக்குள் நுழைந்தான். கோட்டைக்குள் இருந்த தனது அரண்மனைக்குள் புகுந்த டைரஸ் அதில் இருந்த ஆசனத்தில் அமர்ந்து மாளிகையின் விட்டத்தை நோக்க, விட்டத்தில் லூயிஸின் முகம் தெரிந்தது. உடனே எழுந்து குடுவையில் இருந்த மதுவை வேகமாக குடிக்கத் தொடங்கினான். மதுவின் மயக்கத்தினால் சாய்ந்திருந்த டைரஸை தட்டி எழுப்பி மது அருந்துங்கள் என லூயிஸ் கூறுவது போல் அவனுக்கு தெரிந்தது. கண் விழித்த டைரஸ் தன் எதிரே லூயிஸ் இல்லாததைக் கண்டு ஆவேசமடைந்தான். என் கண்ணில் படாமல் எங்கேயடி இவ்வளவு நாள் இருந்தாய் என்று ஆவேசமாக கூறியவன் மது கிண்ணத்தை தரையில் வீசி அடித்தான். லூயிஸின் அழகு அவனை பைத்தியக்காரனாக்கியது.
அரண்மனையின் அடுத்த அறைக்கு போதையில் வந்த டைரஸை அந்த அறையில் இருந்த அழகிகள் நெருங்க, போய்விடுங்கள் இங்கிருந்து. நீங்கள் எல்லாம் அழகிகள் இல்லை, அசிங்கங்கள். அவள்தான் அழகி என்று கூறி பைத்தியக்காரனைப் போல் அவர்களை அடித்து விரட்ட அறையில் இருந்த அழகிகள் டைரஸின் நிலையை உணர்ந்து இனி இங்கிருந்தால் ஆபத்து என அறையை விட்டு ஓடினர். நிக்கோல், நீ எனக்கு கீழ் வேலை செய்யும் சாதாரண தளபதி. உனக்கு உலகப் பேரழகி மனைவியா? நிச்சயம் இனி அவள் உனக்கு கிடைக்க மாட்டாள். அவள் எனக்குத்தான் மனைவியாவாள் என்று ஆவேசமாக சிரித்தான். அவன் சிரிப்பின் பயங்கரத்தை உணர்ந்த அரண்மனை மாடத்தில் இருந்த புறாக்கள் பயந்து போய் கூச்சலிட்டு வானத்தில் பறந்தது.